வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி காற்று வலுவடைந்துள்ள நிலையில் டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள் தாழமுகங்கள் உருவாகும் வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் சம்பத் கொட்டுவேவா இதனை தெரிவித்துள்ளார். கடந்த முப்பது ஆண்டுகளில் வடகிழக்கு பருவப்பெயர்ச்சியில் ஏற்பட்ட மாற்றம் குறித்த தரவுகளை ஆய்வு செய்து சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையினூடாக இந்த தகவல்கள் வெளியாகியுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். அதன்படி வடமாகாணத்தில் சாதாரண மழை வீழ்ச்சியை விட அதிக மழை வீழ்ச்சியை எதிர்பார்க்கலாம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் வடமத்திய, கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் சாதாரண மழை வீழ்ச்சியை அண்மித்து மழை பெய்யக்கூடும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேல் மற்றும் தென் மாகாணங்களில் சாதாரண மழை வீழ்ச்சியை விட குறைவான மழை வீழ்ச்சியை நிலவும் என கணிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள் உருவாகும் பட்சத்தில் இந்த வானிலை முன் அறிவிப்புகளில் மாற்றங்கள் ஏற்படக்கூடும் என பணிப்பாளர் நாயகம் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை நாட்டில் நிலவும் மழையுடனான காலநிலை காரணமாக எட்டு மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. எனினும் சில மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட சிவப்பு மண் சரிவு எச்சரிக்கை தளர்த்தப்பட்டு இரண்டாம் கட்ட மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாகத்தின் ஊடக பேச்சாளர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா, மத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பல இடங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் ஐம்பது மீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் சிக்குண்டு காணாமல் போயுள்ளவர்களை மரண சான்றிதழுக்காக பதிவு செய்யும் நடமாடும் சேவை இன்று கண்டியில் முன்னெடுக்கப்படவுள்ளது. கண்டி மாவட்டத்தின் இருவேறு பிரதேச செயலக பிரிவுகளில் இன்றும் நாளையும் இந்த நடமாடும் சேவை முன்னெடுக்கப்படவுள்ளதாக பதிவாளர் நாயகம் சசிதேவி ஜலதீபன் எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்தார். அதன்படி கங்கைகல கோரள பிரதேச செயலாளர் பிரிவில் உலகாதென Tamil வித்தியாலயத்தில் இன்று காலை முதல் காணாமல் போனவர்களுக்கான மரண சான்றிதழ்களை விநியோகிப்பதற்கான நடமாடும் சேவை முன்னெடுக்கப்பட உள்ளது. தொழுவ பிரதேச செயலாளர் பிரிவில் நாளை இந்த நடமாடும் சேவை நடத்தப்பட உள்ளது. பேரிடருக்கு பின்னரான மரணங்களை பதிவு செய்வதற்கான விசேட ஏற்பாடுகள் சட்டத்தின் கீழ் பதிவாளர் நாயகத்திற்கு உரித்தாக்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைய இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அதன்படி தேசிய பேரிடர் பிரதேசங்களாக அறிவிக்கப்பட்டுள்ள இருபத்தி இரண்டு மாவட்டங்களிலும் இந்த விசேட சேவை முன்னெடுக்கப்பட உள்ளதாக பதிவாளர் நாயகம் தெரிவித்தார். தமது கைகளுக்கு கிடைக்கும் நாணய தாள்கள் குறித்து பொதுமக்கள் அவதானத்துடன் இருக்க வேண்டும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காவல்துறை ஊடக பேச்சாளர் எஃப் யூ வுட்லர் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார்.
பண்டிகை காலத்தில் போலி நாணயத்தாள்களின் புழக்கம் குறித்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையில் திட்டமிட்ட குற்றவாளிகளால் சட்டவிரோதமான முறையில் ஈட்டப்பட்ட சொத்துக்களை தடை செய்வதற்கும் அவற்றை அரசுடைமையாக்குவதற்குமான ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. காவல்துறை ஊடக பேச்சாளர் எஃப் யூ வுட்லர் இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி கடந்த மற்றும் நடப்பு ஆகிய இரண்டு ஆண்டுகளுக்குள் முன்னூற்று ஐம்பத்து நான்கு பவுன் தங்கம், எழுபத்தேழு வாகனங்கள், முப்பத்தைந்து கோடி ரூபாய் பணம் மற்றும் நூற்று ஆறு கோடி ரூபாய் பெறுமதியான பல்வேறு சொத்துக்களை அரசுடைமையாக்குவதற்கான முதற்கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. இதில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மாத்திரம் நூற்று ஐம்பது பவுன் தங்கம், அறுபத்து நான்கு வாகனங்கள், ஆறு கோடி ரூபாய் பணம் மற்றும் அறுபத்தோரு கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் தற்காலிகமாக தடை செய்யப்பட்டுள்ளன. அதேபோன்று இந்த ஆண்டில் இதுவரை இருநூற்று நான்கு பவுன் தங்கம், பதிமூன்று வாகனங்கள், அறுபத்தேழு கோடியே எழுபத்தெட்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான காணி மற்றும் ஏனைய சொத்துக்கள் மற்றும் பதினெட்டு வீடுகள் என சட்டவிரோதமாக ஈட்டப்பட்ட பெருமளவிலான சொத்துக்களை அரசுடைமையாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.